வணக்கம், உங்கள் ஜீவா சினிமாவில் இன்னைக்கு நம்ம ஜில்லு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன பேர் ஜில்லு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது திருநங்கைகளினுடைய வலி மிகுந்த ஒரு வாழ்க்கையை, அவர்கள் வாழ்க்கையில் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அப்படியே பதிவு செய்யக்கூடிய படம். இதை திவ்ய பாரதிங்கிற தொடர்ச்சியாக ஒரு சமூக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு சட்டம் படித்த வழக்கறிஞர், அவரை பலருக்கு தெரிந்திருக்கும். பொதுவாக விளிம்பு நிலை மக்கள், தலித் மக்கள், எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், திருநங்கைகள், திருநம்பைகள், பாலியல் சிறுபான்மையினர், இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக தொடர்ச்சியாக களம் கண்டு வரக்கூடிய ஒரு வழக்கறிஞர் திவ்யா பாரதி. அவர்தான் இந்த திரைப்படத்தின் இயக்குனர். இப்போ இந்த மாதிரி ஒரு படம் எடுப்பதற்கு முதலில் ஒரு துணிச்சல் வேணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் மைண்ட் செட் உள்ளவங்க, எப்படியாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சப்ஜெக்டை தொட மாட்டாங்க. படம்ங்கிறது நம்ம மூளையை கழட்டி வச்சுட்டு நம்மளை குத்தாட்டம் போட வைக்கணும், நம்ம டான்ஸ் ஆடணும், எதிர்பாலினத்தவரை கிண்டல் பண்ணி ஆபாசமாக சித்தரித்து அவங்க உடல் உறுப்புகளை பற்றி இரட்டையர்த்த வசனத்தோட பாடல்கள், காட்சிகள், வசனங்கள், ஆம்பளடி ஆம்பளத்தனம் அப்படின்னு மீசையை முறுக்குறது, இந்த மாதிரி காலங்காலமாக தமிழ் cinema, தெலுங்கு cinema, இந்தி சினிமான்னு எல்லா சினிமாக்களையும் நம்ம பார்த்து, இந்த சினிமாக்களில் நம்ம பார்த்ததன் மூலமாக பல ஹீரோயிசம் பேசிக்கிட்டு பலர் அரசியலுக்கு வரலாம் துணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தனி. ஆனால் ஜில்லு அப்படிங்கிற இந்த கதையில் அவங்க பேசியிருக்கிற விஷயம், அந்த ட்ரெய்லரை பார்த்தாலே நமக்கு அவ்வளவு வருத்தமாக இருக்குது. அவங்க வந்து அந்த படத்தில் வந்து அந்த திருநங்கைகள் ஏன் அந்த மும்பைக்கு போய் அந்த ஆப்ரேஷன் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் குறித்து பேசுகிறாங்க. அந்த ஒரு ஓரமாக ஒரு இருட்டு பகுதியில் அவங்க பதறிக்கிட்டு ஓடுகிற ஒரு காட்சி வருது. அதற்கு பிறகு போலீஸ் அவங்கள தாறுமாறாக அடிக்கிறது மாதிரியான காட்சிகளை காமிக்கிறாங்க. அதை விட கொடுமையாக அவங்களுடைய பிறப்புறுப்பில் யாரோ இன்னொருத்தவங்க வந்து வெண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாம் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் வாழ்கின்ற இதே காலகட்டத்தில் சக மனிதர்கள் அவங்கள வந்து நம்ம எந்த அளவுக்கு இந்த சமூகம் மோசமாக ட்ரீட் பண்ணுறது. நீங்கள் கேட்கலாம், நம்ம நேரடியாக ட்ரீட் பண்ண கண்டிப்பாக கிடையாது. இப்போ நானோ நீங்களோ நம்ம Jeeva Cinema பார்வையாளர்களோ கண்டிப்பாக திருநங்கைகளை இழிவுபடுத்துகிற ஒரு பிற்போக்குத்தனமான நபர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நம்மை அறியாமலே இந்த குடும்பம், இந்த சமூகம், இந்த தெரு, இந்த கல்வி வளாகம், கல்லூரி வளாகம், அரசு அலுவலகம், தனியார் அலுவலகம், எம்என்சி, இதில் வேலை பார்க்குற நம்மில் எத்தனை பேர் திருநங்கைகள் இருக்கிறாங்க? திருநங்கைகள் அப்படி இருக்கிறத இன்னும் இயல்பாக பார்க்கின்ற பார்வை நமக்கு அதை ஒரு முற்போக்கு சிந்தனையாளருக்கு ஏற்பட்டிருக்கலாம். உங்கள் நண்பருக்கோ, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரருக்கோ, உங்கள் உறவினருக்கோ, உங்கள் காதலன், உங்கள் மனைவி, உங்கள் காதல க கணவனுக்கோ அந்த உணர்வு இருக்கா? பத்தில் ஏழு பேருக்கு அந்த உணர்வு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பத்தில் ஒன்பது பேருக்கு திருநங்கைகள் தானே அப்படின்னு பார்க்குற ஏளன பார்வையும், இல்லைன்னா அவங்கள ஏதோ ஒரு பரிதாபமாக பார்க்குறதும், இல்லைன்னா சில பேர் ஏ திருநங்கைகள்னா யாரு தெரியுமா, அவங்களுக்கு ஏதோ சக்தி இருக்காம்பா, அவங்க சாமி மாதிரி அங்கிட்டு வடக்கெல்லாம் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நடக்குமா, இப்படி மூட நம்பிக்கையாகவும் பிற்போக்குத்தனமாகவும் ஒரு ஆணாதிக்க பார்வையிலும் பார்க்குறாங்களே ஒழிய சக உயிர் என்னைய மாதிரி இப்போ எனக்கு இருக்கிற அதே உணர்வுகள், அதே ஒரு சுயமரியாதை உணர்வு, நான் தெருவில் நடந்தால் என்னை நாலு பேர் எப்படி கம்பீரமாக பார்க்கணும், எனக்கு ஒரு ஒரு மரியாதையான ஒரு சம்பளம் வேணும், என்னைய நாலு பேர் மரியாதையாக நிமிர்ந்து பார்க்கணும்னு நினைக்கின்ற இந்த உணர்வு ஒரு திருநங்கையாக பிறந்த அவங்களுக்கு இருக்காதாங்க? ஏன் அவர்களுக்கு அது இருப்பதை வந்து நம்ம இந்த சமூகம் வந்து அவர்கள் அறியாமலே ஒரு அனிச்சை செயலாவே அந்த சமூகம் அவங்களை ஒதுக்கி வைக்குது? இதை பற்றி பேசாமல் மௌனம் காக்கிற நாமளும் கண்டிப்பாக குற்றவாளிகள் தான். கண்டிப்பாக ஜில்லுவோட ட்ரெய்லரை பார்க்கும்போதே எனக்கு அப்படி ஒரு ஒரு உணர்வு வருது. என்னடா மனிதர்கள் வந்து இப்படியும் வாழ்ந்துட்டு இருக்கிறான். நம்ம வாழக்கூடிய இதே பூமியில நம்ம எதையோ பிரச்சனைகளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்றதுக்கு எவ்வளோ பிரச்சனைங்கிறோம். ஆனால் அவங்க வந்து தினமும் அவங்கள ஒரு மனிதனாக அங்கீகரிங்க அப்படிங்கிறதுக்கே போராடுறாங்க. பெரும்பாலும் அதில் பாலியல் தொழில் பண்ணுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, அவங்க அவங்கள ரோட்டில் வந்தால் நியூசன்ஸாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சார் அதெல்லாம் சரி சார், உங்களை போலீஸ் பார்க்குறதும் அவங்கள பார்க்குறதும் ஒன்றா சார்? உங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம்ங்கிறது இயல்பானது, அவங்க வாழ்க்கையில் திருமணங்கிறது இயல்பானதா? உங்களை பொறுத்தவரையும் செக்ஸுங்கிறது என்ன, அவங்கள பொறுத்தவரையும் செக்ஸுங்கிறது என்ன? இது நான் ஒவ்வொரு சராசரி வெகுஜனமும் தன்னைத்தானே கேட்டுக்கணும். அப்போ இந்த மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் அவர்களுடைய உடல் உறுப்புகளை, உடல் அமைப்புகளை, உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் அறிவியல் சிந்தனையும் நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்வியை இந்த பொது சமூகத்தை பார்த்து பலார் என்று அறிகிறது. நவ நாகரிக நவீன சமூகத்தை பார்த்து இந்த நூற்றாண்டிலும் இப்படிதான் இந்த அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மில் செவிலில் அறிந்தாற்போல் இந்த ஆவணப்படம் சொல்லுது. உண்மையிலே திவ்ய பாரதி இந்த மாதிரியான படங்களை எடுங்க. அவங்க பிறப்புறுப்புல வெண்ணியை ஊத்துற அந்த காட்சியை பார்க்கும்போது நம்ம மூஞ்சில வெண்ணியை ஊத்துற மாதிரி இருக்கு. ஸோ இது ஒவ்வொருவருக்கும் இந்த கடமை இருக்கிறது. இது மாதிரி ஒதுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, பிறப்பால் நடக்கின்ற இந்த கொடுமை, அவங்கள அறியாமல் நடக்கின்ற இந்த விஷயத்துக்கு அவங்களை ஒதுக்குகிற நம்முடைய அறியாமை, திருநங்கைகளை பற்றியும் செக்ஷுவல் எஜுகேஷனை பற்றியும் ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் ஒரு சமூகத்தை நம்ம வளர்த்து வச்சுக்கிட்டு ஆம்பளை பொம்பளை அப்படின்னு இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். திரைப்படங்கள் எல்லாவற்றிலும் எவ்வளவு இழிவா, ஏ நீ என்ன பொட்டையாடா அப்படிங்கிற டைலாக் எவ்வளோ மோசமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் மாற்றுகிற விதமாக அந்த திரை வடிவத்திலிருந்தே திவ்ய பாரதி போன்ற படைப்பாளிகள் திருநங்கைகளுக்கான படத்தை அவங்க வலிய வேதனையை பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த படத்தை நாம் ஆதரிக்க வேண்டிய கடமை இருக்கிறதா பார்க்குறேன். நான் முடிஞ்சால் அவர்களிடமே ஒரு பேட்டி எடுக்கலான்னு இருக்கேன். எனக்கே அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் அதில் அது அவ்வளவு தேவையாக இருக்கா, அது என்ன என்ன பர்பஸ், எதுக்கு மும்பை போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் அறிவியல் பூர்வமாக நம்ம அவர்களிடம் பேச வேண்டியது இருக்குது. நானே முடிந்தால் திவ்ய பாரதி தோழர் இயக்குநரிடம் நான் பேட்டி எடுக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்து ஆதரவு தர வேண்டிய கடமை நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அப்போ தான் அவங்களுடைய வாழ்வியல் தான் என்னன்னு தெரிந்து கொள்ள நமக்கு முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவதாக ஒரு செய்தி, ஜில்லு மாதிரி படத்துக்கு நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இது பிளாக் ஷீப் ஓடிடியில் வந்திருக்கு பாருங்க அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் மிக பிரம்மாண்டமான படங்கள் என்று, மிக பிரம்மாண்டமான நடிகர்கள் என்று அறியப்பட்டு வச்சு எடுக்கிறாங்க. இந்தியன் டூன்னு ஒரு படம் எடுத்து படு ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனால் அந்த படங்களுக்கு ஓப்பனிங் கிடைக்குது, தேட்டர் கிடைக்குது. இப்போ பாருங்கள், இந்தியன் த்ரீ இந்தியன் டூவினுடைய படு ஃபெயிலியரை பார்த்துட்டு அவன் நெட்ஃப்ளிக்ஸில் டேரெக்டாக ஓடிடியில் வெளியிடுறேங்கிற மாதிரியான செய்தி இப்போ வெளியே வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். இதை நான் ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன். இந்தியன் டூவை விட இந்தியன் த்ரீ உண்மையிலே நல்லா கூட எடுத்திருக்கலாம். எப்படி எடுத்திருக்க போகிறான்னு தெரில, நான் வாய்விட முடியாது. ஏன்னா இந்தியன் டூ மாதிரி ஒரு படத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்தியன் த்ரீ நல்லா இருக்கும்லாம் நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆரோக்கியமான மாற்றம் தமிழ் சினிமாவில் நடந்து வருகிறது. எளியவர்கள் கையிலும் எளியவர்களுக்கான அரசியல் பேசுகின்ற படைப்பாளிகள் கையிலும் சினிமா வந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஒரு பக்கம் ஒரு ஆறு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஒரு ஆரோக்கியமான மாற்றம் மெல்ல மெல்ல நடந்துக்குது. ஒரு கிராஜுவலாக ஒரு படிப்படியாக அப்படி ஒரு மாற்றம் வருகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாழையாக இருக்கட்டும், லப்பர் பந்தாக இருக்கட்டும், ரொம்ப இயல்பான கதை. ஒரு கடலூரில் ஒரு கிரிக்கெட் களத்தை வச்சு ஒரு படத்தை எடுக்கிறாங்க. ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு வாழைத்தோப்புல வச்சு எங்கள் வழியை சொல்கிறோன்னு ஒரு படத்தை எடுக்கிறாங்க. இந்த படத்துக்கான மொத்த செலவும் இந்தியன் டூ படத்தில் ஃபாரின்ல போய் ஒரு அரைகுறையாக ரெண்டு நடிகைகளுடைய டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த ஒரு பாட்டுக்கு செலவழிச்சதில் கால் பங்கிற்கும் கால் பங்கு கூட வாழை படத்தின் மொத்த செலவு வந்திருக்காது, லப்பர் படத்தின் மொத்த செலவு வந்திருக்காது. ஆனால் இந்தியன் டூ படத்துக்கு எவ்வளோ செலவு? கமலஹாசனுக்கு ஒரு பட்ஜெட் கொடுத்துருப்பாங்க, அவங்களுடைய கிராஃபிக்ஸ்க்கு இப்போ பட்ஜெட் கொடுத்துருப்பாங்க. அங்கே போய் நிர்வாணமாக அரை நிர்வாணமாக அந்த ஒரு பாட்டு வந்ததுக்கு ஒரு ஒரு பெரிய பட்ஜெட்டு செட்டிங் போட்டிருப்பாங்க. அப்போ எவ்வளோ வெட்டித்தனமாக பணத்தை பிரம்மாண்டங்கிற பேரில் செலவு பண்ணி மக்களை முட்டாளாக்கி மக்களுடைய நேரத்தை வந்து இவங்க வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உண்மையான மக்கள் பிரச்சனையை, வலியை, இதமான அரசியலை பேசி ஒரு ஒரு சமூக மாற்றத்திற்கான கருத்தியலுக்கான கருவியாக திரைப்படங்களை மாற்றி கொண்டிருக்கிறார்கள் நமது வருங்கால இயக்குநர்கள்ங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேல் இந்த இயக்குநர்கள் தான் தமிழ் சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வருங்கால படைப்பாளிகளாக பார்க்குறேன். இது போன்ற படைப்பாளிகள் தான் நீ வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த விதத்தில் இந்தியன் த்ரீ போன்ற படங்கள் இனி ஓடிடிலேயே வரட்டும். அப்போ தான் நம்ம ஓட்டி ஓட்டி பார்க்க முடியும். தேட்டரில் உட்காந்து பார்க்க முடியாது. தேட்டர் போல் டைட்டில் கார்டிலே படத்தை தெரிச்சு ஓட விட்ட படம் வந்து எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்பில் இந்தியன் டூ மட்டும்தான். ஒரு படம் போர் அடிக்க குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாக தான் ஆகும். ஆனால் இந்தியன் டூ படம் டைட்டில் போடும்போதே போர் அடிச்சிச்சு. அவ்வளோ பழைய ஃப்ரேம், பழைய காட்சி, பழைய டயலாக்கு, அதே அரைச்ச மாவு, சுஜாதா அப்போ அரைச்ச மாவு இப்போ வேற மாதிரி அரைச்சு, ஊழல் ஒழிப்புங்கிற காமெடியான விஷயம், தமிழர்களை இழிவுபடுத்துகிற அதே மாதிரியான செட்டப்பில் இனி படம் எடுத்தால் இனிமேல் ஓடிடியில் தான் ரிலீஸ் செய்ய முடியுங்கிற அந்த உண்மையை தமிழர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். அதே சமயம் ஜில்லு மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்ட செலவு இல்லாமல் ஒடுக்கப்பட்ட, எளிய, பாதிக்கப்பட்ட, இது மாதிரி பாலியல் சிறுபான்மையினர் மக்களுக்கான அரசியலை பேசுகின்ற இது போன்ற படைப்புகளுக்கும் நாம் வந்து முக்கியத்துவம் தரணும், அவங்களுக்கு நம்பிக்கையை தரணும். இது மாதிரி படைப்புகளை எடுப்பவர்கள் தொடர்ச்சியாக எடுப்பதற்கான ஊக்கத்தை தர வேண்டிய கடமை நம்மை போன்ற பார்வையாளர்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், யாரும் தொடாத செய்திகள், கவனிக்கப்பட வேண்டிய அம்சங்கள்னு பல்வேறு கூறுகள் குறித்து தொடர்ச்சியாக நம்ம உரையாடணும்னா Jeeva Cinema சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நண்பர்கள் உறவினர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.